Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த லஞ்ச் பேஸ்கெட்க்கு வந்து ஹேண்டில் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து சாண்டல் கலரில் நான் ஒரு ரோல் எடுத்திருக்கேன். அதே போல் ரோஸ் கலரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் ரோல் அது போல் தான் நமக்கு வந்து தேவைப்படும். ஒரு ஒரு ஒன்னே கால் ரோல் அவ்வளோதான் வந்து இந்த பேஸ்கெட்க்கு வந்து நமக்கு தேவைப்படும். இப்போது இதுக்கு வந்து ஹேண்டில் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு ஒயர் ஹேண்டில் தான் வந்து போட போகிறேன். பேசிக்கான ஹேண்டில், சரிங்களா? ரெண்டு ஒயர் ஹேண்டில் தான் வந்து ரொம்ப ஈஸியான ஹேண்டிலு. அதுக்கு வந்து நம்ம உள்ளுக்குள்ளே வந்து ஒயர் கொடுத்து தான் போடணும். ஸோ வந்து இதுக்கு நம்ம உள் ஒயர் பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு ஒயர் நான் எடுத்திருக்கேன். அதோட அளவு வந்து ரோஸ் கலரில் கட் பண்ணியிருக்கேன். அதோட அளவு பார்த்திங்கன்னா மூன்றரை அடி. நான் இப்போ மெஷர் பண்ணி காட்டுறேன். அஞ்சு ஒயர் எடுத்திருக்கேன். இன்னுமே வந்து எனக்கு வந்து ஹேண்டில் வந்து ரொம்ப நல்ல அழுத்தமாக வேணும்னா ஆறு ஒயர் ஏழு ஒயர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு அடி ஸ்கேல் எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன், அதனால் உங்களுக்கு மெஷர் பண்ணி காட்டுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு. இதோட மூணு இங்கே பாருங்கள், ஆறில் முடிகிற மாதிரி இருக்குது. ஸோ மூன்றரை அடி, மூன்றரை அடியில் ரோஸ் கலரில் வந்து நான் அஞ்சு ஒயர் எடுத்திருக்கேன். இப்போ வந்து வெளி ஒயர் நம்ம கட் பண்ணணும் இல்லைங்களா? வெளி ஒயர் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஏழரை அடியில் ரெண்டு ஒயர் கட் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து ரோஸ் கலர்லையும் ஒன்று வந்து சாண்டல் கலர். ஏன்னா வந்து நம்ம ரெண்டு கலரில் வந்து இந்த பேஸ்கெட் போட்டிருக்கிறதுனால. இப்போ பாருங்கள், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. இதோட வந்து ஏழு. இங்கே ஆறில் முடிகிறது போல் எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், அரை அடி, சரிங்களா? இப்போது ஏழரை அடி, ஏழரை அடியில் ரோஸ் கலரில் ஒரு ஒயரும் சாண்டல் கலரில் ஒரு ஒயருமா நம்ம எடுத்துக்கணும். ரெண்டு ஒயர். இது வந்து ரெண்டு ஒயர் ஹேண்டிலு, அதனால சாண்டலில் ஒன்றும் இது ஒன்று எடுத்துக்கிறேன். இப்போது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போது உள் ஒயராக கொடுக்க போகிற அஞ்சு ஒயரு, அதாவது மூன்றரை அடியில் கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த அஞ்சு ஒயரை நம்ம எடுத்துக்கலாம். எனக்கு வந்து ஹேண்டிலே போட தெரியாது, நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் ஹேண்டில் போடுறேன் அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து பேஸ்கெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து இருபத்தி ஓரு நாட்டு இருக்கும் இந்த சைடு, ஓகேவா? ஏன்னா இருபத்தி ஓரு ஒயர் எடுத்திருக்கோம். ஸோ வந்து இதை வந்து நம்ம மிடிலாக பிரிக்கணும். சரி, இப்போ பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, சரிங்களா? இந்த சைடும் பார்த்திங்கன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஸோ இந்த லைன் வந்து நமக்கு மிடில் லைனு. இப்போது இந்த லைனில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எல்லாமே ஒரே மாதிரி தெரியும். ஸோ அதனால் இது நடு லைனுங்கிறதுக்காக ஒரு சின்னதாக ஒரு ஒயர் சொருவியிருக்கேன், ஓகேவா? இப்போது நம்ம உள் ஒயர் எடுத்துக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு லைன் விட்டுட்டு இந்த சைடும் பார்த்திங்க அப்படின்னா ஒன்று, ரெண்டு, மூணு நாட்டு விட்டுட்டு, அதாவது நடு லைன் சொருகுனத்துக்கும் இந்த சைடு மூணு நாட்டு விட்டுட்டு இந்த இடத்துல வந்து நான் வந்து உள் ஒயரை கொடுக்குறேன், ஓகேவா?
ரெண்டு நாட்டுக்கு இடையில கொடுக்குறேன். ஓகேவா? நடு லைனுக்கு வந்து நம்ம ஒயர் சொருகிட்டோம். ஏன்னா நமக்கு வந்து எல்லாமே மிக்சடு நாட்டும் சாண்டிலுமா இருக்கிறதுனால எல்லாம் ஒரே மாதிரி தெரியுங்கிறதுக்காக சொருகியிருக்கோம். அதுக்கப்புறம் மேலேருந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சாவது நாட்டுக்கும் ஆறாவது நாட்டுக்கும் இடையில இது சொருகியிருக்கேன். அடுத்த லைனில் வந்து கீழே வந்து ஒன்று ரெண்டு மூணு நாட்டு விட்டுட்டு இந்த உள் ஒயரை வந்து நான் கொடுத்து வாங்குகிறேன். இதை வந்து ஈக்குவலாக இழுத்துக்கலாம். இதை வந்து ஈக்குவலாக நம்ம இழுத்துக்கலாம். ஈக்குவலாக இழுத்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துல வந்துட்டு சின்னதாக நூல் எடுத்து ஒரு நாட்டு மாதிரி நம்ம போட்டுடலாம். ஏன்னா வந்துட்டு உள் ஒயர் பார்த்திங்க அப்படின்னா விலகிடும். விலகிட்டு அப்படின்னா நம்ம வந்துட்டு ஒயர் மாற்றி போட்டுற கூட வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் போடும் பொழுது கன்ஃபியூஸ் ஆகிடும். ஸோ அதனால ஒரு சின்னதாக நூல் எடுத்து இந்த இடத்துல வந்து நம்ம கட்டிடலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், இந்த இடம் வந்து நான் நூல் வச்சு கட்டிட்டேன். சரிங்களா? இப்போ தான் வந்து நமக்கு வந்து உள் ஒயர் வந்து விலகாமல் இருக்கும். இப்போ வெளி ஒயர் எடுத்துக்கலாம். ரோஸ் கலர் ஒயரு, ஒரு சாண்டில் கலர் ஒயரு, ரெண்டு ஒயர் எடுத்துக்கிட்டேன். உள் ஒயர் எந்த இடத்துல கொடுத்தோமோ அதே இடத்துல கொடுங்க. கொடுத்து இந்த சைடு இழுத்துக்கோங்க. இதையும் வந்து ஈக்குவலாக இழுத்துக்கலாம் நம்ம. இது வந்து ஏழரை அடியில் எடுத்த ரெண்டு ஒயரு. சரியா? இப்போ இது போல் இருக்கும் நமக்கு. ஓகேவா? இப்போது இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாண்டிலும் ஒரு ரோஸும் இருக்கும். அதே போல் இந்த சைடும் ஒரு சாண்டிலும் ஒரு ரோஸும் இருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு சாண்டிலையும் இந்த எக்ஸ் போல் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அதுக்கு மேலே இந்த சைடு இருக்க ஒயர் வந்து மேல் பக்கம் வந்திருக்கு, இந்த சைடு இருக்க ஒயர் பார்த்திங்கன்னா அடிப்பகுதியில் இருக்குது. ஸோ அடுத்த ஒயரை வந்து இது வந்து மே கீழே இருந்தால் அடுத்த ஒயர் போடும் பொழுது மேல் பக்கம் போடணும். இது வந்து மேல் பக்கம் இருக்கிறதுனால கீழே கொடுத்து இப்போ மேலே வாங்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. சரியா? ஓகேவா? இப்போ ஒரு டைட் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த சைடு, அதாவது நம்மளோட ரைட் சைடு இருக்கு இல்லைங்களா ஒயரு, இதை அடிப்பகுதியாக, அதாவது உள் ஒயருக்கும் அடியில் கொடுக்கணும். சரிங்களா? கொடுத்து இந்த சைடு லெஃப்ட் சைடு கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்து இந்த ரெண்டு ஒயருக்கும் இடையில கொண்டு வந்து நம்மளோட ரைட் சைடே கொண்டு வந்துருங்க. அடுத்து இந்த ஒயர் இருக்கு இல்லைங்களா, இதையும் என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டு ஒயருக்கும் இடையில கொண்டு வந்து இந்த சைடு கொண்டு வந்து இப்போ ஒரு டைட் கொடுங்க. டைட் கொடுத்து சிக்கு எடுத்து விட்டுருங்க. ஓகேவா? இப்போ அடுத்து இந்த சைடு இருக்க ஒயரை அடி வழியாக கொண்டு வந்து ரெண்டு ஒயருக்கும் இடையில கொடுத்து இந்த சைடு கொண்டு வாங்க. அதே போல் இந்த இந்த சைடு லெஃப்ட் சைடு இருக்க ஒயரை ரெண்டு ஒயருக்கும் இடையில கொண்டு வந்து இப்படி கொடுங்க. அவ்வளோதான். சிக்கு எடுத்து விட்டுறணும். ஏன்னா வந்து ஒயர் வந்து உள் ஒயரு வெளி ஒயர் இதெல்லாம் வந்து சேர்ந்து சிக்காயிடும். இப்போது இதே போல் நம்ம பின்ன வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், அடி வழியாக கொடுத்து இந்த சைடு கொண்டு வரோம். இப்போது இந்த ரைட் சைடு கொண்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து லெஃப்ட் சைட்லேருந்து இந்த சைடு கொண்டு வரோம். இப்போ ஒரு டைட் கொடுக்கணும் நீங்கள். இதுதான் பேசிக் ஹேண்டிலு. இப்போ பாருங்கள், இதே போல் நம்ம ஃபுல்லாக பின்ன வேண்டியதுதான். ரெண்டு சைடும் இந்த சைடு இருக்க ரைட் சைடு இருக்கிறத லெஃப்ட் சைடு கொண்டு வரணும். லெஃப்ட் சைடு இருக்கிறத ரெண்டு ஒயருக்கு இடையில கொண்டு வந்து அதே சைடு எந்த சைடு இருந்துச்சோ அதே சைடு கொண்டு போயிடணும். நம்ம கொண்டு வரும்பொழுது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ஒயருக்கும் இடையில கொண்டு வந்து நம்மளோட ரைட் சைடுக்கே கொண்டு வந்துட்டோம். அதே போல் லெஃப்ட் சைடு இருக்க ஒயரை லெஃப்ட் சைடுக்கே கொண்டு வந்து ஒரு நல்ல டைட் கொடுத்துட்டு சிக்கு எடுத்து விட்டணும். இது போல் தனித்தனியாக வெளி ஒயரு உள் ஒயரு தனித்தனியாக நம்ம வந்து சிக்கு எடுத்து விட்டணும். இப்போ இதே போல் தான் நம்ம வந்து ஃபுல்லாக பின்னணும். நல்லா டைட்டாக பின்னுங்க, லூஸ் விட்டுறாதீங்க. லூஸ் விட்டிங்கன்னா உள் ஒயர் வந்து நமக்கு வெளியில் தெரியும். நம்ம உள் ஒயர் கொடுக்கறதுனால தான் நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. சரியா? இப்போ பாருங்கள், மறுபடியும் சிக்கு எடுத்து விட்டுறேன். இப்போ இதே போல் நான் வந்து ஃபுல்லாக பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பேசிக் ஹேண்டிலு உள்ளுக்குள்ளே எவ்வளோ ஒயர் கொடுக்குறோமோ அதை பொறுத்து நமக்கு ஹேண்டில் வந்து ஸ்ட்ராங்காக கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஹேண்டில் வந்து நான் இவ்வளோ இது பின்னிட்டேன். நமக்கு வந்துட்டு உள் ஒயர் இருக்குது இல்லைங்களா, இந்த அளவு நமக்கு இருக்குது. இது வந்து சொருகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம இதோட முடிச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணது பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு நேராக ஸ்டார்ட் பண்ணோம். அதே போல் ஃபினிஷ் பண்ணுறதும் இங்கே ஃபினிஷ் பண்ணோம். நடு லைனு ஒன்று ரெண்டு மூணு நாட்டு விட்டு இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில ஃபஸ்ட்டு வந்து உள் ஒயர் கொடுத்துக்கோங்க. உள் ஒயர் கொடுத்துட்டு அடுத்து வந்து நம்ம வெளி ஒயர் இருக்குது இல்லைங்களா, அதையும் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நல்லா இழுத்து ஒரு நாட் மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து சொருகி விட்டுடலாம். அதே போல் இந்த சைடும் ரெண்டு உள் ஒயரையும் கொடுத்துருங்க. உள்ளுக்குள்ளே கொடுத்துட்டு இந்த சைடு வந்து நல்லா டைட்டாக இழுத்துருங்க. டைட்டாக இழுத்து முடிஞ்சால் முடிச்சு போடுங்க, இல்லை அப்படியே வந்துட்டு கூட சொருகலாம். நான் வந்து எப்போதுமே வந்து முடிச்சு போட்டுருவேன். இது போல் ஒரு முடிச்சு போட்டுட்டு டைட்டாக பிடிச்சிக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு இப்படி டைட்டாக பிடிச்சிட்டு ஒயர் வந்து உங்களுக்கு எந்த சைடு சொருகிறதுக்கு வந்து வாகா இருக்கோ இப்போ இதை எடுத்துடலாம். நமக்கு நடு லைனுக்காக தானே நம்ம சொருகணும். ஸோ இதை எடுத்துடலாம்.
அப்படியே எல்லா சைட்லேயும் வந்து சொருகி விட்டுருங்க. உங்களுக்கு வந்து எந்த சைடு சொருகிறதுக்கு ஈஸியாக இருக்கோ அது போல் வந்து சொருகி விட்டுருங்க. நான் இந்த சைடு அப்படியே சொருகிறேன். சரியா? இப்போ எல்லாத்தையுமே நான் சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரியா? இந்த அளவு வந்து ஹைட் வந்திருக்கு நமக்கு. இப்போ பாருங்க, நாட்ஸ் போட்டுட்டு ஒயர் எல்லாமே நான் வந்து சொருக்கி விட்டுட்டேன். சரிங்களா? எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். இது போல் ஒரு ஒயர் எடுத்து இந்த இடத்துல வந்து நாட் போட்டுருங்க. ஏன்னா வந்து ஹேண்டில் வந்து அப்போ தான் வந்து விலகாமல் இருக்கும். அப்படி தனியாக தெரியுது இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து நாட் போட்டுட்டோம் அப்படின்னா ஹேண்டில் வந்து விலகாமல் இருக்கும். இப்போ நம்ம எந்த இடத்துல உள்ளுக்குள்ளே கொடுத்தோமோ அதுக்கு நேராகவே வந்துட்டு மேல் பகுதியில் ஒரு நாட் போட்டுடலாம். சரிங்களா? ரெண்டு சுற்று இல்லை ஒரு சுற்று சுற்றி நாட் போட்டுடலாம். நான் இப்போ வந்துட்டு இந்த இடத்துல நாட்ஸ் போட்டுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு ஹேண்டில் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். இன்னொரு சைடும் நான் ஹேண்டில் போட்டுட்டு காட்டுறேன். ஹேண்டில் பாருங்கள் எவ்வளோ அழுத்தமாக இருக்குது. சரிங்களா? இன்னொரு ஹேண்டில் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பேஸ்கெட்டே வந்துட்டு ஃபினிஷ் ஆகிடும். இப்போ போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இப்போ இந்த ஒயர் வச்சு கட்டணும் இல்லைங்களா? அந்த இடத்துல கட்டும் பொழுது இந்த ஹேண்டில் வந்து விலகாமல் இருக்கும். அதுக்காக தான் கட்டிட்டு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு நாட் மாதிரி போட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு முடிச்சுக்கு சொருகி விட்டுறணும். இதுலேயும் வந்து எக்ஸ்ட்ரா ஒயர்ஸ் எல்லாமே நான் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இன்னொரு ஹேண்டிலும் நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த பேஸ்கெட்க்கு வந்து நான் ரெண்டு ஹேண்டிலும் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். நம்ம வந்து உள்ளுக்குள்ளே ஒயர் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் ஹேண்டிலை பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ளே வந்து நான் அஞ்சு ஒயர் கொடுத்துருக்கேன். நீங்கள் இன்னுமே எனக்கு வந்து மொத்தமாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஆறு ஏழு ஒயர் கூட நீங்கள் கொடுக்கலாம். வெளி ஒயர் வந்து இதே ஏழரை அடி எடுத்துக்கோங்க, அதுவே வந்து போதுமானதாக இருக்கும். சரிங்களா? இந்த பேஸ்கெட் வந்து கரெக்டாக வந்து ஒரு லஞ்ச் பேஸ்கெட்க்கு கரெக்டான அளவு. கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பேஸ்கெட் எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வந்து லஞ்ச் பேஸ்கெட்டு ஸ்கூல் பசங்களுக்கு போடணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அளவு வந்து கரெக்டான அளவாக இருக்கும். ஒரு வாட்டர் பாட்டிலு, ஒரு ரெண்டு அடுக்கு டிஃபன் பாக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாமே வைக்கிறதுக்கு பர்ஃபெக்டான அளவாக இருக்கும். பேஸும் நல்லா அகலமாக கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்துட்டு நல்லா பாக்ஸ் எல்லாம் வந்துட்டு வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்துட்டு நாலு மூலையிலையும் குமிழ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த பேஸ்கெட்டும் சரி ஹேண்டிலும் சரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.